Hello friends, இன்றைக்கி veeru's Kitchen Timeல நம்ம பார்க்க போகிற ரெசிபி வெஜிடபிள் பாஸ்தா. வாங்க ஈஸியாக குக்கரில் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா மெல்ட் ஆகட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம பொடியை கட் பண்ணி வச்சுருக்க பூண்டு 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் பச்சை மிளகாய். இது ரெண்டுத்தையும் நம்ம நல்லா வதக்கிடலாம். இப்போ இது கூடவே பொடியை கட் பண்ணி வச்சுருக்க 2 வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க 2 பழுத்த தக்காளியை இது கூட சேர்த்துடலாம். இப்போ இதையும் நல்லா வதக்கிடலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் Red Chilli Powder எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதோட ராஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். இந்த ஸ்டேஜில் 2 டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணிடலாம். ஒரு கைப்பிடி அளவு Corn, ஒரு கேப்சிகம், ஒரு கேரட். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வதக்கிடலாம். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு பாஸ்தா நான் சேர்த்துருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இன்றைக்கி நான் வந்து வீட் பாஸ்தா தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் மைதாவில் கூட கிடைக்கும், நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா 1:1 ரேஷியோவில் தான் நம்ம தண்ணி எடுத்துக்கணும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த ஸ்டேஜில் 1 கப் பாஸ்தாக்கு 1 கப் தண்ணி நான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு கொதித்ததும் நம்ம குக்கரை மூடி போட்டு மூடிடலாம். இன்றைக்கி நான் வந்து இதை 2 விசில் வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதோட ப்ரெஷர் எல்லாம் ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்மளோட வெஜிடபிள் பாஸ்தா நல்லா ரெடி ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா ஜூஸியாக ரெடி ஆகிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம குயிக்காக ஒரு 10 மினிட்ஸ்லேயே இந்த ரெசிபியை நம்ம ரெடி பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட வெஜிடபிள் குக்கர் பாஸ்தா ரெடி. இந்த டிஷ் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.